Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கானா வினோத் மற்றும் அமித்துக்கிடையே கிச்சன் பூரி சண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூரியால வெடிச்ச சண்டை அது வேற மாதிரி போய் முடிஞ்சது. கடைசியில அரோரா இதை சொல்றா, அரோரா ஐயா அரோராக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கடைசியில வந்து கமருதீனும் அந்த பாயிண்ட் தான் சொல்றான், அரோராவும் அந்த பாயிண்ட் தான் சொல்றான். ஆனா பிளேம் அரோரா மேல வருது, கமருதீன் மேல ஒன்றும் வர மாட்டேங்குது. என்னடா நியாயமா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் மக்களே. ஒரு பக்கம் என்ன ஆரம்பிக்குதுன்னா, ஒரு பக்கம் பூரி சூடுற இருக்கார் அமித் அவர்கள். ஓகே, நடுவில் வந்து என்ன பண்றாங்க, ஸோ கானா வினோத் வந்து அங்கங்கே கிச்சனில் வந்து கலாச்சிட்டு இருக்கார். எப்படி கலாச்சிட்டு இருக்கார்? ஆல்ரெடி ஒரு விஷயம் இருக்குது, அமித்துக்கும் கானா வினோத் பண்ணும்போது ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து பாத்திரம் பதத்துல பட்டு ஏதோ ஒரு சூடு வாங்கியிருக்கார் அமித். அப்பயே வந்து கானா வினோத் கிச்சன் பக்கம் வரக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றத ஓப்பனா பல இடங்கள்ல சொல்லியிருக்கார். அதையுமே ஒரு இடத்துல அட்ரஸ் பண்ணியிருக்கார், லிவிங் ஏரியாலேயே அட்ரஸ் பண்ணியிருக்கார். ஓகேவா? இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த இடத்துல வந்து கானா வினோத் வந்து பூரி சுட்டுட்டு இருக்காரு, அமித் கவுண்டர் போட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தான் என்ன பண்ணிட்டாங்க, கிச்சனுக்குள்ள வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, கிச்சனுக்குள்ள வேலை வரக்கூடாது, கிச்சன்ல இல்லாத நபர்கள் வேலை பார்க்க கூடாதுன்னும் போது கானா வினோத் வெளியே வந்துட்டு ஸோ அமித் பூரி சுடுறாரு, அங்கே போயிட்டு கவுண்டரா போட்டுட்டு இருக்கார், ஒவ்வொன்றா கலாச்சிட்டு இருக்கார். எப்படி கவுண்டரும் ஒவ்வொன்றத்தையும் போட்டு கலாச்சிக்கிட்டே இருக்கார். ஒரு பாயிண்ட்ல அமித் 2-3 வாட்டி கேப்டன் கிட்ட சொல்லிட்டாரு, இவர் டிஸ்டர்ப் பண்றாரு, இதெல்லாம் பண்றாரு, இது பண்றாருன்ற மாதிரி 2-3 வாட்டி கேப்டன் கிட்ட சொல்றாரு. கேப்டனும் மைக்கை போட்டு போடா, இது பண்றா இது பண்றான்ட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத்தும் தொடர்ந்து பண்றாரு. அப்பயே சொல்றாரு, இப்ப நான் 1000 ரூபா பெட்டு கட்டுறேன். எப்படி 1000 ரூபா பெட்டு கட்டுறேன், அந்த பெட்டு கட்டினு இப்போ இன்னொரு ரீசன் எடுத்துன்னு வந்து என்ன சொல்லுவான் பாரு, இது பண்ணுவான்ற மாதிரி திவ்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அமித் அவர்கள். 1000 ரூபா பெட்டு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா அப்பதான் கிச்சன் பக்கம் வராங்க. வந்த உடனே இருங்க சாண்ட்ரா இங்க வரீங்களா அப்படின்னு பேசும்போது, இதோ பாரு இப்ப பேச ஆரம்பிச்சிட்டா, டேய் நான் உன்னை பத்தி பேசல சாண்ட்ரா கிட்ட பேசுறேன்ற மாதிரி கானா வினோத் சாண்ட்ரா கிட்ட பேசுறாரு. அப்ப பேசும்போது இங்க பூரி போடுறாங்களே, பூரியை வந்து அதை அழுத்துனா தானே புஃப்னு வரும், புஃப்னு வரும், இவன் சரியா போட மாட்டான், அது சைட்ல கிட்ட வேக மாட்டேங்குது, இது ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரி அங்க கம்ப்ளைண்டா வச்சுக்கிட்டு இருந்தாரு. கானா வினோத், என்ன உர்றா நான் நல்லா போட தெரியும், உனக்கு போட தெரியல, நீ கிச்சன்ல வேலை செய்யற எல்லாமே நல்லா பண்ற, ஆனா உனக்கு பூரி போட தெரியல, அதை ஒத்துக்கோ, இது பண்ணிக்கோன்ற மாதிரி அவர் பூரி போடுறது சரியில்லைன்ற மாதிரி அங்க கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தார். அது கம்ப்ளைண்டா லிட்டரலி அது கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தார். ஃபன்னு என்னன்னா அவர் பிடிக்கலன்ற மாதிரி 2-3 வாட்டி சொல்லிட்டாரு அமித். சொன்னதுக்கு அப்புறமே திரும்ப திரும்ப இவர் பேசிட்டே இருந்தாரா. ஒரு பாயிண்ட்ல வந்து சாண்ட்ரா கிட்ட இந்த டைலாக் சொன்ன உடனே அமித் வந்து நீயே வந்து பண்ற நான் போறேன்ற மாதிரி போயிட்டாரு. கானா வினோத் வந்து அந்த பூரி பண்ற மாதிரி அந்த இடத்துல வந்து உட்காந்தாச்சு. எப்படி பூரி பண்ற மாதிரி அந்த இடத்துல வந்து உட்காந்தாச்சு. உட்கார்ந்துட்டதுக்கு அப்புறம் அமித் வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டோன்னு ஒரு டைலாக் சொல்றாரு, ஸோ நீ எல்லாம் பண்றது எனக்கும் அவுட் ஆகும்ன்றது தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏய் நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டு இந்த கானா வினோத் கோவம் வந்து அவனு பண்ணுவாரு, நாக்கை கடிப்பார்ல, அந்த நாக்கை கடிச்சிட்டு என்ன என்ன அப்படின்ற மாதிரி கை நீட்டின்னு இவரு ஒரு பக்கம் ரேஸ் ஆகி போறாரு.
நான் என்ன பண்ண உடனே நான் என்ன பண்ணேன், சும்மா ஏதாவது கிச்சன் பக்கம் வந்து நான் வந்தாலே தப்பு தப்பு தப்புன்ற என்ன அது அப்படின்ற மாதிரி இவர் ஏற, ஆமாயா நீ பண்ணது எனக்கு ஹர்ட் ஆச்சு, நான் தான் சொன்னல, திரும்ப திரும்ப நீ ஏன் பண்ற அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க சண்டை போகுது. எப்படி மாத்தி மாத்தி சண்டை போகுது. அடுத்து கேப்டன் வந்துடுறாப்புல, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடுன்ற மாதிரி சொல்லிட்டு, நீ ஏன்டா போன, அவர் தான் பிடிக்கலன்றாரே, அதான் விருப்பம் இல்லை, நீ ஏன்டா, டேய் நான் ஃபன் பண்ணிட்டு இருந்தேன்டா, ஃபன்னு தானே நான் பண்ணேன், இது எதுவுமே இல்லடா, நான் அவர் இது பண்ணணும்னு போல ஃபன்னா அவர் பேசினார் நான் பேசினாருன்ட்டு. ஸோ ரெண்டு பேரும் இனிஷியல் ஸ்டேஜஸ் ஃபன் இருந்தது. ஒரு பாயிண்ட்ல நீங்க அதை கம்ப்ளைண்ட் சீரியஸா வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதை ஃபன்னை தாண்டி போக ஆரம்பிச்சிருச்சுன்றது தான் பாயிண்ட். இவர் ஃபன்னா பேசுனதும் பூரி வேக தெரியல இதெல்லாம் அப்படியே பேசிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் உப்பனோன்னும் போது அவர் நிஜமாவே சொல்றாருன்ற மாதிரி அதுக்கு 2-3 இடத்துல சுட்டுக்கு வேற செஞ்சிருச்சான். அதனால என்ன பண்ணிட்டாரு, டைரக்டா வந்து போயிட்டாரு. இங்க சண்டை வந்துருச்சு. இப்படி சண்டை வந்துச்சா, கேப்டன் வந்து இல்லடா நீ பண்ணது தப்புடா, இதெல்லாம் பண்ணிருக்கூடாதான்ற மாதிரி கானா வினோத் சொன்னோடனே உடனே வந்து காண்டாயிட்டாரு. ஏய் நீ கூட இப்ப தெரியாம பேசாத, இப்பெல்லாம் பண்ணாதுன்ற மாதிரி அங்க அவங்க போற ரைஸ் அது இல்லடா ஒரு பக்கம். உடனே வந்து அமித் கேட்டார், எதுக்கு நீ நாக்க கடிச்சிட்டு வந்த, எதுக்கு நாக்க இப்படி வர, நாக்க கடிச்சிட்டு வர, என்னது இது, இதெல்லாம் நாக்க கடிச்சிட்டு வரதெல்லாம் நல்லதா அப்படின்ற மாதிரி அங்க ரைஸ் ஆகும்போது மாத்தி மாத்தி ஏன்டா டே இப்படி பேசுறீங்க, எதுக்குடா இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி ஆர்குமெண்ட் அமித் பேச இது பேச அங்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இப்படி இப்படி போகுது. நான் என்ன பண்ணாலும் தப்பாடா, வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், இது இப்படியாடா எடுத்துட்டு போனோம், நான் அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் மதிப்பு வச்சிருக்கேன் எனக்கு தெரியும்னுட்டு, நான் மட்டும் மதிப்பு வைக்காம இருக்கனா, இதெல்லாம் இல்லை நானும் அதிகமாக தான் வச்சிருக்கேன் இதெல்லாம் பண்ணிருக்கேன்ற மாதிரி டிபேட் வந்து அங்க தீவிரமாகுது. அதுங்காட்டி எல்லா கூட்டம் கூட்டம் சேர்ந்துருச்சு. அது எதுவுமே ஃபன்னா பாருங்க அப்படின்றத சொல்றாங்க. கனி வந்து அது வந்து நீங்க ஃபன்னு தான் பண்ணீங்க, அது அவருக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அதை புரிஞ்சுக்குங்க, நீங்க ஃபன்னு நினைச்சு பண்ணுவீங்க, ஆப்போசிட் சைட்ல ஒரு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அது அவ்வளவுதான், அதை அப்படியே விட்டுறணும் அப்படின்ற மாதிரி கனியும் சொல்றாங்க. கமருதீனும் சொல்றான், நீ ஃபன்னா பண்ண, இதுக்கு மேல இதை பண்ண வேண்டாம், முடிச்சிரு, ப்ராப்ளத்தை க்ளோஸ் பண்ணிரு, அடுத்த கட்டம் போவானான்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப எடுத்துன்னு போயிட்டு விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுங்காட்டி இங்க எல்லா கூட்டமும் கூண்டிருது. அதுக்கப்புறம் இங்க ஒரு டேபிள் மேல ஒரு சேர் மேல போய் உட்கார்றாரு. உடனே வந்து சொல்றாரு, அவன் நாக்க கடிச்சிட்டு வந்தான், அடிக்க வந்தான், இதெல்லாம் பண்ண வந்தான் அப்படின்ற மாதிரி யாரு அமித் சொல்ல அங்க வந்து அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வரார். யாரு கானா வினோத் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எல்லாரும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஃபன்னா தான் ஆரம்பிச்சிங்க, அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஃப்ரீயா விட்டுருங்க, ரெண்டு பேரும் உங்களுக்கு நட்பு தானே, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க தானே, பிரச்சனை இல்லை, ஃப்ரீயா விடு, எதுக்கு இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ற டைம்ல அரோரா வராங்க, பார்வதி வராங்க, கமருதீன் வராங்க. ஓகேவா? அப்ப வந்து என்ன சொல்றாங்க, பேசிட்டு இருக்கும்போது கமருதீன், ஆமாடா நீ தானே ரேஸ் பண்ணிட்டு போன, நீ தான் ரேஸ் பண்ணிட்டு போன, வாய் நாக்க கடிச்சு இதெல்லாம் பண்ணும்போது அரோராவும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கமருதீனும் சொல்றாரு, அரோராவும் சொல்றாரு, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேசி முடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்படி டிபேட் போயிட்டே இருக்கு. அமித் வந்து கட்டி பிடிச்சிட்டாப்புல. அமித் வந்து கானா வினோத்தை கட்டி பிடிச்சி அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணிட்டார். நாங்க ரெண்டு பேர் ஏ வாடா டே இந்தா வா புச்சுக்கோ, பிரச்சனை இல்லை, ஸோ இப்படிதான் நான் நம்ம நீ என்னன்னு தெரியும் நானும் தெரியும், அது அப்படி நடந்து போச்சு, ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி, அது ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல இருந்துச்சு, ஃப்ரீயா விட்டுருன்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டாங்க. பேசி முடிச்சு சால்வ் பண்ணி முடிஞ்சாச்சு, ஃப்ரீயா விடுங்கன்ற மாதிரி போயிட்டாரு. ஆனா அந்த இடத்துல கானா வினோத் என்ன பாரு, இதுதான் சுச்சுவேஷன்ன்ற மாதிரி பாயிண்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. பாயிண்ட் பிடிச்சி இது பண்ணி சொல்லணும் சொல்லணும் சொல்லணுன்றதுக்காக வராங்க, இதெல்லாம் பண்றாங்க, எனக்கு நல்லா தெரியுதுன்ற மாதிரி கானா வினோத் ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த இடத்துல பாயிண்ட் தான். அதை அந்த பாயிண்ட் முதல்ல என்ன சொன்னது அமித் சொன்னாரு, அதை வந்து இவர் இயல்பு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதை தான் கமருதீனும் சொன்னார், நாக்க கடிச்சிட்டு போனது ஏஜ்னு போனது. ஸோ அமித் சொன்னது கண்ணுக்கு தெரியல, கமருதீன் சொன்னது கண்ணுக்கு தெரியல, மூணாவது சொன்ன அரோரா மட்டும் இவர் கண்ணுக்கு தெரியுது. எப்படி மூணாவது சொன்ன அரோரா மட்டும் கண்ணுக்கு தெரியுது? ஓகேவா? அடுத்து கானா வினோத் போயிட்டு உள்ள புலம்பிட்டு, யாரு சாண்ட்ரா கிட்ட புலம்பிட்டு, அன்னைக்கு தலைக்காணியை வந்து அடிச்சுட்டு போனான் ஏன் எதிர, அப்ப அவ கோவத்துல பண்ணாலே அது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி அங்க போயிட்டு பேசுறாரு. அதை சொல்றாரு. உடனே அரோரா வந்துட்டாங்க. அரோரா கிட்ட தன்னை தலைகாணி அடிச்சுட்டு போனீங்க அது என்னமா நியாயமா, நீ கோவத்துல அப்படின்னும் போது ஓப்பனா சொல்லிட்டாங்க, நான் தலைகாணி எடுத்து அடிச்சுட்டு போனேன், அந்த ஃபங்கஸோட மேட்டர்ல நான் உங்க மேல கோவப்பட்டு அடிக்கல, பிக் பாஸ் டீம் மேலதான் கோவப்பட்டு அடிச்சிட்டேன், அது நான் பண்ணது தப்பு, அப்பயே நான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு, சாரின்ற அக்கௌண்டபிலிட்டி நான் எடுத்துட்டேன், நான் எடுக்காமலாம் இல்லை அப்படின்றத ஓப்பனா அவங்க ஒத்துக்கிறாங்க. இப்போ கூட நீங்க வந்து சாரி கேட்ட மாதிரி தெரியல, நீங்க அந்த கீப் ஆன் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து நடுவுல பேசினேன், இல்லைன்னா நான் பேசியிருக்க மாட்டேன்ற மாதிரி. இல்லை நான் சாரி கேட்டேன் உனக்கு தெரியுமா அப்படின்றது எனக்கு கேட்கல, நீங்க சாரி கேட்டது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி. சுபிக்ஷாவை கேளு சாரி கேட்டேன், ஆமா சுபிக்ஷா வந்து சாரி கேட்டாங்கன்ட்டு. ஓகே இப்போ நான் சாரி கேட்டேன் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அது நீங்க அக்கௌண்டபிலிட்டி ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, கோவத்துல பண்றீங்க, அது தப்பு கிடையாது, அதுக்கான அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். அந்த அக்கௌண்டபிலிட்டி நீங்க எடுத்துட்டீங்களா, ஓகே that's fine good அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதுல என்னன்னா, இதுல நீங்க பண்ண பண்ண ஆக்ஷன் வந்து யார் சொல்றது, இந்த வீட்டுல யார் பண்ண ஆக்ஷன்ஸும் யாரும் அட்ரஸ் பண்ணலாம், அதை தான் அவங்க அட்ரஸ் பண்ணாங்க. நாக்க கடிச்சதும் அவர் கோவப்பட்ட போடுறதையும் இவர் சொல்றாரு. இதுல அதை வந்து இங்க சால்வ் பண்ற டைம்ல அவங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சது கூட அப்படியே திரும்பிடுறாரு அவரோட பக்கம். இதே தான் கமருதீன் சொன்னார், கமருதீன் பக்கம் திரும்பலையே, ஃப்ரெண்டா வந்து நான் சொல்றேன் இதுவா வந்து அட்ரஸ் பண்றேன்னா அதுக்கெல்லாம் அவர் ரியாக்ட் பண்ணல. ஸோ ஆல்ரெடி உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருக்குதுங்க அந்த கிச்சன் ஏரியால. திரும்ப திரும்ப அந்த ஒரு ஆல்ரெடி ஒரு இஷ்யூவா ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப போய் அதை பண்ணியிருக்க கூடாது. ஸோ அது பண்ண காணா வினோத் என்ன இன்னொரு பக்கம் ஒரு பூரி அழுத்தணும், இதெல்லாம் கரெக்ட் தான். பட் அது வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க சொல்லிட்டீங்கன்னா விட்டுறணும். திரும்ப திரும்ப பண்ணும்போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தான் செய்யும். அந்த இடத்தில் கானா வினோத் செய்ததுதான் தவறாக செய்கிறது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.